இந்த மழைக்கு இதமாக இந்த மாதிரி குட்டி போண்டா செய்து சாப்பிடுங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு பவுலில் ஒரு கப் அளவு மைதா, அரை கப் அளவு கடலை மாவு, கால் கப் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்ல பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக கறிவேப்பிலை, புளிக்காத கெட்டியான தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மாவு பக்குவத்துக்கு நல்லா கலக்கி எடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு பிஞ்சளவு ஆப்ப சோடா சேர்த்து இதுவும் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு கடாயில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டு ரெண்டு பக்கமாக நல்லா சிவந்ததும் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப tasty யான கடலை மாவு குட்டி போண்டா ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.